ராசியில உட்கார்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய முற்பிறவி கர்மாவை அவர் சரி பண்ணி, ஒரு 20 வயசு 25 வயசு ஆயிடுச்சு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியல, நான் ரிஷபராசினா கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுடைய வீட்டில் இந்த இடத்த வந்து ஏழாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணி அதுக்கப்புறம் அதன் மூலமா தெளிவு கொடுப்பார். ஏன்னா 11ஆம் அதிபதியும் அவர் தான். நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ நம்ம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். இந்த குரு பெயர்ச்சி பலன்களை பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேஷ ராசியிலேருந்து குரு பகவான் 1/5/2024 மே மாதம் புதன்கிழமை அன்னைக்கு பயிற்சி ஆக போகிறாரு. குரு பகவான் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு வரப்போகிறார். அதாவது ஜென்மத்தில் குரு வந்தால் எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா குரு தான் நிற்கிற இடத்த விட பார்க்குற இடத்துக்கு பவர் அதிகமாக கொடுப்பாரு. தான் இருக்கிற இடத்துல என்ன பண்ணுவார்னா அந்த இடத்த தூய்மைப்படுத்துறதுக்கான முயற்சியில ஈடுபடுவார். அப்படின்னு என்னங்க தூய்மைப்படுத்துறதுனா உங்களை சரி பண்றது. அதுதான் ஜென்மத்துல குரு வரும்போது நடக்கக்கூடிய விஷயம். இப்போ ஒரு குரு நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த இடத்தையெல்லாம் சுத்தப்படுத்தி அவருக்கு தேவையானதெல்லாம் நம்ம செஞ்சு வைப்போம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுடைய ராசிக்கு வரும்போது உங்களுடைய கர்மா இருந்தாலும் சரி, நீங்க ஏதாவது தவறான முறையிலையோ அல்லது ஏதாவது ஒரு உங்களுக்கு யாராவது தவறான முறையிலையோ நடந்துக்கிட்டாலோ அதையெல்லாம் உங்களுக்கு விலக்கி விட்டு உங்களை அந்த இடத்த ஸ்ட்ராங் பண்றதுக்காகத்தான் உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய குரு பகவான் வரப்போறார். சரிங்களா? இப்போ இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, கொஞ்சம் உங்களுக்கு எப்பவுமே இந்த ஒரு ஆண்டு காலம் எதையா இருந்தாலுமே கொஞ்சம் ஈஸியா செய்ய முடியாது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு செய்யற மாதிரி இருக்கும். ஏன்னா கஷ்டப்பட்டு செய்யறதே நீங்க இஷ்டப்பட்டு செஞ்சா கண்டிப்பா அந்த கஷ்டம் பெருசா தெரியாது. ஏன்னா ஒரு குரு இருக்கும்போது நம்ம எப்படி பயந்து பயந்து செய்வோமோ அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே தடுமாற்றமாகவும் தாமதமாகவும் அதே சமயத்துல உங்களுக்கு அதை பயந்து பயந்து நீங்க செய்யற மாதிரியான விஷயங்களை குரு பகவான் கொடுப்பார். சரிங்களா? அப்போ உங்க ராசிக்கு வந்துட்டாரு அப்படின்னா சரி, நமக்கு தான் இவ்வளோ ப்ராப்ளம் இருக்கு, நம்மளுடைய ராசியில இருக்கார், அதனால நம்ம சரியா இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது குரு பகவான் உங்க ராசிக்கு எங்க பாக்குறாருன்னா ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது எப்பவுமே லக்னத்துல ராசியில உட்காந்தா அஞ்சாம் இடத்தை பார்ப்பார், அஞ்சாம் பார்வையா. ஆனா அதே இந்த ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது ராசியில உட்கார்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய முற்பிறவி கர்மாவை அவர் சரி பண்ணிடுவார். அதுக்கு தான் உங்களுடைய இந்த அதாவது உங்க ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு ஆண்டு காலம் குரு பகவான் அந்த இடத்துல இருக்கிறது. ஏன்னா அந்த வரும்போது தான் அவங்கள அதை சீர் பண்ணி சரி பண்ணி கொண்டு போறதுக்கான ஒரு முயற்சி நடக்கும். சரிங்களா? இப்ப ஐந்தாம் இடத்தை பார்க்கறனால முன்னோர்களுடைய நம்மளுடைய கர்ம வினைகள் இருந்தாலும், முன்னோர்களுடைய பாவங்களோ அல்லது முன்னோர்களுடைய சாபங்கள் இந்த மாதிரி ஏதாவது நம்மளுடைய வம்சத்துல வந்திருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையாலும் உங்களுக்கு அது எல்லாமே சரியாகி உங்களுக்கு பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த ஐந்தாம் பாவம் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். வேலை செய்ய ஆரம்பிக்கும்னா என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல மனசு ஒரு தெளிவாக இருக்கும். அடுத்தது என்னன்னா காதல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். அடுத்தது என்னன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவான் கொடுத்தே தீர்வார். அதே சமயத்துல குழந்தைங்களுக்கு என்னால ஒரு திருமணம், இப்போ ஒரு 20 வயசு 25 வயசு ஆயிடுச்சு, என் பொண்ணு கல்யாணம் பண்ண முடியல, நான் ரிஷபராசினா கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுடைய வீட்டுல உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு சுப காரியங்கள் கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? தடைப்பட்டு வந்த வீட்டுல தடைப்பட்டு வந்த சுப காரியங்கள் நிகழும். ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்றது உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதமெல்லாம் கண்டிப்பா இந்த ஆண்டு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் இந்த வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கும். இது வரைக்கும் எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, இந்த வருஷம் தேடுங்க, கண்டிப்பா கிடைக்கும். அதே சமயம் நான் குலதெய்வ வழிபாடே பண்றதில்ல, இந்த ஆண்டு போய் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு அந்த குலதெய்வத்தினுடைய அந்த ஆற்றல் அருள் அப்படிங்கிறது உங்களுக்கு நேரடியாக கிடைக்கும். அதே சமயம் குழந்தை பாக்கியம், அதே மாதிரி உடல் உழைப்பில்லாத வருமானம், அதாவது நான் கமிஷன் பேஸில் செய்கிறேன், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எல்லாமே இந்த குரு பகவான் ரொம்ப அழகாக உங்களுக்கு சிறப்பான முறையில் செயல்பட்டு உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். அடுத்தது ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. எங்கே பார்க்குறாரு? ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ஏழாம் இடம் சொல்லக்கூடியது காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடமா இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அது ஏழாம் இடம். இப்போ ஏழாம் இடம் என்பது என்னன்னா வாழ்க்கை துணை. உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் மாறி உங்களுக்கு குடும்பத்தில் ஒரு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுப்பாரு. இருந்தாலும் குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கிறதுனால என்னன்னா கொஞ்சம் இந்த ஏழாம் இடத்து வேலையை மட்டும் கொஞ்சம் இதாக செய்வார். எப்படின்னா ஏழாம் இடத்தை பார்க்குறாரு, ஆனால் அங்கே அப்போதான் சண்டை சச்சரவுகளை கொடுத்து அங்கே சரி பண்ணுவார். எப்பவுமே என்னன்னா ஒரு நீர்நிலையை வந்து நம்ம குழப்பி விட்டாதான் அதுலேருந்து மீன் பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்த வந்து ஏழாம் இடம் சொல்லக்கூடிய அந்த பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணி அதுக்கப்புறம் அதன் மூலமாக தெளிவு கொடுப்பார். ஏன்னா 11ஆம் அதிபதியும் அவர் தான். அப்போ நீங்கள் அதை சரியாக நடந்துக்குவீங்க. ஓகே, நம்ம பண்ணினது தப்பு, இதுல இருந்து நம்ம நம்மளை மாற்றிக்கணும் அப்படின்ற சொல்லக்கூடிய அந்த மாற்றத்தை கொண்டு வருவார். சரிங்களா? அதே மாதிரி இந்த ரிஷபராசிக்கு குரு பகவான் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாரகர். அதாவது உங்கள் ராசிக்கு அவர் குரு பகவான் எப்பவுமே பெரிய அளவுக்கு நன்மைகளை செய்ய மாட்டார். முதல்ல ஆக ஓகோன்னு நினச்சிக்காதீங்க. இதெல்லாம் என்னன்னா கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு அந்த ரிலீஃப் பண்ணி கொடுக்கறதுக்கான விஷயங்களை கொடுக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் இந்த எட்டாம் இடம் அதிபதியாக இருக்கிறனால கொஞ்சம் வாழ்க்கை துணை, பிரயாணங்கள், இது மாதிரியான விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுக்கு போய் எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் தயவு செஞ்சு வச்சுக்க கூடாது. ஏன்னா 8, 11ஆம் அதிபதிங்கிறப்ப இப்போ வந்து ரொம்ப மாயை, அதாவது பெரிய அளவுக்கு வந்து ஏதாவது ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு முதலீடு போடலாம், அல்லது நண்பர்கள்கிட்ட நம்ம பணத்தை கொடுத்து வைக்கலாம், அல்லது வட்டிக்கு கொடுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் தயவு செஞ்சு செய்யவே கூடாது. ஏன்னா செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரு பகவானுடைய அந்த 8ஆம் அதிபதியாக இருக்கிறனால தேவையில்லாத அவமானங்களை தேவையில்லாமல் சந்திக்க வேண்டி வரும். சரிங்களா? அடுத்தது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ 9ஆம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானம் தான். அப்போ பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது என்னன்னா, நம்மளுக்கு வந்து நம்ம முற்பிறவியில் செஞ்ச பாக்கியங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் தான். அதே மாதிரி தகப்பன் வழியில நமக்கு சில ஆதாயங்கள் கிடைக்குமானா கிடைக்கும். ஆனால் தகப்பனாரோடு ஒரு உறவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தகப்பனாரோடு ஒரு கருத்து வேறுபாடுகளோ அல்லது அப்பா வழியில நமக்கு ஒரு அதாவது ஒரு கர்மகாரியங்களோ அல்லது அப்பா வழியில நமக்கு ஒரு வைத்திய செலவு, இந்த மாதிரி அப்பாவுக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பகவானுடைய இந்த பார்வை 9ஆம் இடத்துல இருக்கார். ஆனால் அவர் வந்து உங்க ராசிக்கு அவர் வந்து மாரகராக இருக்கிறனால கொஞ்சம் தந்தையாரோட அந்த கருத்து வேறுபாடுகளையோ அவருக்கு ஏதாவது உடல் நலத்தில், அவருடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் நம்ம கவனம் செலுத்தணும் நல்லது. சரிங்களா? குரு பார்த்தா நல்லதுன்னு நீங்கள் என்ன மாற்றி சொல்றீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. குரு பார்க்கறது நல்லதுதான். அங்கே ஒரு பிரச்சனையை கொடுத்து அதை சரி பண்ணுவார். அது உங்க ராசிக்கு அவர் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமா இருக்கிறதுனால கொடுத்து அதை சரி பண்ணுவார். சரிங்களா? அதனால பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் பார்ட்னர், புதிய தொழில், கூட்டு தொழில், இது மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் இந்த ஆண்டு கவனமாக இருக்கணும். எதை செய்யறதா இருந்தாலும் முறைப்படி நீங்கள் எழுத்து பிரகாரமாக செஞ்சுக்கோங்க. எதையும் வாய் வார்த்தையாக நம்பி நீங்கள் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய வேண்டாம். ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கு உங்களுடைய ராசியில சூரியன் வரும்போதோ அல்லது நீங்கள் பிறந்த மாசத்துலேயோ தமிழ் மாதத்துல போய் உங்களுடைய குலதெய்வத்துக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி பொங்கல் வச்சு கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி முன்னோர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஏதாவது திதி தர்ப்பணங்கள் நீங்கள் கொடுக்க முடியாமல் தவறி போயிருந்தா இந்த ஆண்டு நீங்கள் அதை கொடுத்துட்டு வாங்க. உங்களுடைய முன்னோர்கள் அவங்க ஏற்றுக்கிட்டு உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு அருளாசியை கொடுப்பாங்க. இது மாதிரியெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல தசா புத்திகளுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறுபடும். நீங்க சொன்னது அப்படியே நடக்குமா அப்படின்னா தசா புத்தி என்ன சொல்லுதோ அதுல கோச்சார கிரகங்கள் 50% உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலனை கொடுக்கும். அதை நீங்க ஆய்வு பண்ணி தான் நீங்க உங்களுடைய ஜாதகத்துல நீங்க பார்த்துக்கணும். இந்த ஆண்டு நம்ம குரு பயிற்சி எப்படி இருக்கு, இப்போ நடக்கிற திசை என்ன, புத்தி என்ன, அதுக்கு குரு சாதகமாக இருக்காரா, நமக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, வீடு வாங்கலாமா, சொத்து வாங்கலாமா, தொழில் பண்ணலாமா, கடன் வாங்கலாமா, இது எல்லாமே நீங்கள் ஒரு ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. எதுவாக இருந்தாலும்.
எதையாக இருந்தாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்ம இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா 6வது ஆண்டு நம்ம புவி வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் மகா குரு பெயர்ச்சியாக வேள்வி நடக்க போகுது. 108 கலசம் வச்சு நம்ம தன ஆகர்ஷண சக்தி கலசம் கொடுக்குறோம். இதில் வந்து நிச்சயமாக அனைவரும் கலந்துக்கோங்க. குருவருள் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.